என் அன்பு குழந்தையே, மலை போல நீ பெரியதாய் நினைக்கும் பிரச்சனை துரும்பை போல சிறிதாக இருந்த இடம் தெரியாமல் போக போகின்றது. உனக்கான அற்புத வாழ்வை சிறப்பாகவே வாழ இருக்கின்றாய். குழந்தையே, நீ கடந்து வந்த காலம், நடந்து வந்த பாதைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். இனி நீ சந்திக்க போகும் நாட்களில் வியப்பட போகின்றாய். குழந்தையே, மிகப்பெரிய ஆச்சரியம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. இதுவரை செய்து வந்த தவறுகள், செய்ய மறந்த கடமைகள் என அனைத்தும் ஒரு காரணத்தோடு நடந்திருக்கும். நீ செய்ய வேண்டிய கடமைகளை எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்து வந்தால் இனி வரும் காலங்கள் உன்னுடையது. வாழ்க்கையில் நீ நினைத்தது போலதான் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கிடைக்கப் போகும் வாழ்க்கையை உன்னால் அனுபவிக்க முடியாது. குழந்தையே, பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்துக்கொள். எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நில். உன் அருகில் எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் என்பதில் தீர்க்கமாக நம்பு. இதுவரையில் நீ எந்த சூழ்நிலையிலும் என்னை வணங்கவோ என் நாமத்தை உச்சரிக்கவோ சிறிதும் மறந்ததில்லை. என்னையே கதி என்று நீ சரணடைந்த என் பிள்ளையை நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உன் நம்பிக்கையாக நான் இருக்கின்றேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் பக்தியையும் ஒரு பொழுதும் நான் வீண் போகாது. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றி தருவதில் என்னுடைய கடமை. குழந்தையே, சந்தோஷம் என்பதில், மகிழ்ச்சி என்பதில், நிம்மதி என்பது நீ இப்பொழுது உன்னிடம் எதை வைத்திருக்கின்றாயோ அதில் தான் இருக்கின்றது. அதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் உன் வசம். மேடு பள்ளம் ஏற்றத்தாழ்வு என நீ எது வந்தாலும் சரிசமமாக பார். உன் நேர்கொண்ட பார்வை உன் வாழ்க்கையை சீராக இயக்கச் செய்யும். உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை ஒரு முறைதான். இருக்கின்ற காலத்தை, கையில் இருக்கும் காலத்தை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டும். கவலைகளால் சூழ்ந்து விடக்கூடாது. உன்னை உயர்த்துவதில் எது, உன்னை வாழ்வித்து வளரச் செய்வது எது, உனக்கு புகழ தேடி தருவது எது என்பது நினைவில் வைத்துக்கொள். உன் வெற்றியை கொண்டாடு, ஆனால் உன் தலைக்கு எடுத்துச் செல்லாதே. உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் எது என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். ஆனால் உன் தோல்வியை உன் மனதில் பதிய வைத்துக் கொள்ளாதே. அதில் உன் தன்னம்பிக்கையை குறைத்துவிடும். உன் வாழ்வில் ஏற்படும் நன்மை தீமைகளை நான் சீராக்குவேன். நான் உனக்கு எந்த விதமான தீமைகளையும் ஏற்பட விட மாட்டேன். உனக்கு தீங்கு இழைப்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எதற்கும் கலங்காதே, உனக்காக நான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.